எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் மிருகஷீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் நவமி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும், அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும். அதுக்கப்புறமேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கை அம்மனோட படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், துர்க்கை அம்மனுடைய ஆலயங்கள்ல பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்கும் தீபங்கள் ஏத்துறதும், அந்த ராகு காலத்துல துர்க்கை அம்மனோட வழிபாடு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். ஆதிசங்கரர் எழுதின மகிஷாசுர மர்தினிங்கிற பாடலை காதுகளால் கேட்கறதும் ரொம்ப பெரிய வெற்றியை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ரோகிணி மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவு எட்டனா செலவும் எட்டனா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ எங்க ஆரம்பிச்சீங்களோ அங்கேயே வந்து நிப்பீங்க அப்படிங்கிறது தான். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். ஆஹ் காசு வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, ஆரம்பிச்சதும் தெரியல, முடிச்சதும் தெரியல, பணம் செலவாயிட்டது. ஆனா அந்த செலவு சந்தோஷம் தந்ததேங்கிற அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. ஆனா பாருங்க, திதி என்னவோ இன்னைக்கு சரியில்லை. அப்போ மன போராட்டம், வாத விவாதம், உரிமை போராட்டம், உரிமை குரல் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் என் பாரத்தை நான் எங்க இறை இறக்கி வைப்பேன், ஓன் பாரத்தை நான் எங்க ஏத்து ஏத்துப்பேன் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள். இப்போ கணவன் மனைவி உறவிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள் வந்து மறையும். ஆனா பெரிய அளவுக்கு ஒரு வெறுப்போ ஒரு பிரிவோ ஒரு வேதனையோ இருக்காது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், என்னால மட்டும்தான் நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. ஊருக்கு பஸ் ஏறலாமா வேணாமா, ஊருக்கே போயிடலாமா, இல்ல இதை என்னதான் பண்ணலாம் அப்படின்னு மன போராட்டம் நிறைய இருந்துகிட்டே தான். ஞாபக மறதி, உடல் அசதி, கைகால் குடைச்சல், தூக்கம் பத்தலையோங்கிற கேள்வி. ஆமாங்க, தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. கண்ட நேரத்துல முழிப்பு வந்துருதுன்னா பாருங்களேன், இந்த மூணு மணி, ரெண்டு மணி, நாலு மணி, ஐயோ நள்ளிரவு அதிகாலை அப்படின்னு இந்த நள்ளிரவு நாலு மணி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் எல்லாம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். நேரம் கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரம் கெட்ட நேரத்துல தூக்கம். சந்திரனுக்கே நேரம் கெட்டு போய் தான் இருக்கு. இப்போ உங்களுக்கும் நேரம் கெட்டு போய் இருக்க வேண்டிய தருணங்கள். ஃபோன்ல பார்த்தா ஐயோ இவர் நம்பரை எப்படி நம்ம அட்டன் பண்றது, இவர்கிட்ட எப்படி பேசுறது, இவங்களுக்கு என்ன பதில் சொல்றது, வேண்டாமே அப்படின்னு ஒதுக்க வேண்டிய தருணம், அவாய்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டம் என்னவோ ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இன்னைக்கு நாள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா பாருங்க, ஆஹ் நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான். ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு, அகம்பாவத்திற்கோ ஆணவத்திற்கோ விமோச்சனம் கிடையாது. அப்போ தொலை தொலை தூரத்துல இருந்து சுப செய்திகள் வருவதும், நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழழகு, இப்படி உங்களை பத்தின பாராட்டு, புகழ், வஸ்திர சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, அதற்கான விரயங்கள் இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கணும், இந்த காட்டி கொடுத்தரலாம், இந்த நம்ம ஐடியா பண்ணி ஜெயிச்சிடலாம், ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிடுவோம்னீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கே ரிவர்ஸா இருக்கும். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். அதட்டியோ அதிகாரத்திலேயோ நான் தான், நான் சொல்றேன் கேளு அப்படிங்கிற வேலை உங்களுக்கு இருக்கக்கூடாது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்த டென்ஷன், சும்மாவே நமக்கு டென்ஷன் ஜாஸ்தி. Back to back appointments, meeting, conferences, discussion sir தொடர்ந்து விடாம ரெஸ்ட் விடாம அடிக்கிறாங்க சார். ஆமா, ரெஸ்ட் விடாம தான் போயிட்டு இருக்கு, ரெஸ்டே இல்லை, தூக்கமே இல்லை, தூக்கம் பத்தலைங்கிற பேச்செல்லாம் இல்லை, தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உடல் நலத்துல சின்ன சின்ன குறைபாடுகள், காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, த்ரோட் இரிட்டேஷன் நிறைய வந்துட்டே இருக்கு சார். அதே மாதிரி இந்த டெஸ்ட்டு டெஸ்ட்டு என்ன test, lab test, blood test, urine test, அதுக்கப்புறமேல எல்லா வித சோதனைகளும், first opinion, second opinion, sir இது இருந்தால் அளவு தானே, சுகர் கண்ட்ரோல் தானே, பயப்பட வேண்டியது இல்லையே அப்படின்னு பயப்பட வேண்டியது இல்லையேங்கிற விஷயம் மருத்துவத்துல சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க மெடிக்கல் டாக்டரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா கை வைத்தியம், கை மருந்து, கொஞ்சம் இந்த யூடியூப்ல பார்க்குற வைத்தியம் கொஞ்சம் கொஞ்சம் கை கொடுக்கும். ஆனா ரொம்ப பெரிய அளவுக்கு ஏதாவது ஒரு இது அப்படின்னா கொஞ்சம் உடனே ஒரு மருத்துவ ஆலோசனையோ இல்லை ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியனோ எடுத்துக்கிறது இன்னைக்கு நல்லது. இன்னைக்கு ஒரு சேவை நிறுவனத்துல இருக்கிறவருடைய சந்திப்பு, அவர்கிட்ட ஒரு விரயம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக காணப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மரியாதை, கௌரவம், அந்தஸ்து சார் இதெல்லாம் தேடி தேடி கிடைக்க மாட்டேங்குது சார். முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை, எல்லாத்துக்கும் மரியாதை உண்டு. ஆனா எனக்கு மரியாதை வரமாட்டேங்குது. பூர்ண கும்பம் முதல் மரியாதை கிடைச்சால நல்லா இருக்கும். நம்ம எப்பேற்பட்ட ஆளு, என்னென்ன காரியம்லாம் பண்ணியிருக்கோம், நம்ம டேலண்ட் என்ன, நம்ம திறமை என்ன, கெட்டிக்காரத்தனம் என்ன, புத்திசாலித்தனம் என்ன, என்ன என்ன அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க, என்னடா பொசுக்குன்னு அண்ணனை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை பேசிட்டேன். எப்பவும் பாருங்க, நம்ம மரியாதை கொடுக்கறதுல நம்ம பையன் ஒன்னா நம்பர். ஆனா இன்னைக்கு என்னவோ கொஞ்சம் மூடு சரியில்லை போல இருக்கு அப்படின்னு டக்குன்னு வாடான்ட்டாங்க, போடான்ட்டாங்க, டக்குன்னு பொறுப்பு இல்லாம பேசிட்டாங்க. எப்பவும் அக்காம்பாங்க அண்ணன்பாங்க, இன்னைக்குன்னு பாருங்க கொஞ்சம் வாய்க்கு வந்ததை டக்குன்னு பேசிவிட்டாங்க. இந்த பொள்ளாச்சால கோவம் வந்துடும், இந்த சூடு ஏறிடுவேன், சுல்லான் சூடு ஏறிட்டான்னா அப்படின்னு இந்த சுல்லானா இருக்கிறவங்கலாம் நம்மளை பார்த்து சூடு ஏத்துறப்ப இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற நிலை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேலே சார், நிக்கத்தான் நேரம் இல்லை, உட்காரத்தான் இடம் இல்லை, செய்யத்தான் வேலை இல்லை அப்படின்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு இந்த கிளீனிங்கு, நீட்னஸ், இந்த ஒட்டை அடிக்கிறது, இந்த சுத்தம் பண்றது, இந்த பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு இந்த வேலை தேவையா அப்படிங்கிற யோசனை துலாம் ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். பின் தூங்கி முன்னெழுவாள், இங்க பின்னாடி தூங்குறது நான் தான், முன்னாடி எந்திரிக்கிறது நான் தான் சார். ஒரே வேலை போட்டு பின்னி பெடல் எடுத்துடுறாங்க. இந்த விட்டத்தை பார்த்து மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து தூங்குறதுல என்ன ஒரு காத்தோட்டம் அப்படின்னு இந்த காத்தோட்டமான இடங்களை தேடுறது. முக்கியமானது வரும்போது தான் இந்த பவர் கட்டு, கரண்ட் கட்டு. ஆமா சார், ஆமா சார், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களுடைய மக்கரணம், மிக்சி சரியா ஓடல, கிரைண்டர் சரியா ஓடல, அடுப்பு சரியா இல்லை, அந்த லைட்டு கொஞ்சம் மாத்தணும், இந்த சுவிட்சு பாருங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இப்படி உபகரணங்களை விமர்சனம் செய்ய வேண்டிய தன்மை, அதை ரிப்பேர் பார்க்க வேண்டிய பொறுப்பு துலாம் ராசி நேயர்களுக்கே உரித்தானதா இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, டிசிஷன் மேக்கிங். நீங்க எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும், சாமர்த்தியமான முடிவுகளா இருக்கும். தைரியமா துணிஞ்சு எடுங்க. கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவர்களுடைய புகழாரங்கள், ஆகான நீங்களும் ஒரு விஐபியா வலம் வர வேண்டிய தருணங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காண்பதற்கான ஒரு நாள், அரிய வகையான ஒரு நாள். அதே சமயம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுவதற்கான ஒரு தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். ஏ கலரு அப்படின்னு என்ன கலருப்பா, என்ன டிசைன்பா, என்ன பியூட்டி, இந்த கார்டன்ல இந்த ஃப்ளவர்ஸ் என்ன பியூட்டி அப்படின்னு, இந்த பெயிண்டிங்கோட பியூட்டி, இதெல்லாம் பார்க்க வேண்டிய தருணம். இந்த சாலினிங்கிற பெயிண்டிங் எல்லாம் அடடா பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லேசா எப்பவும் பாருங்க, நீங்க தைரியமான ஆள் தான். ஆனா இன்னைக்கு லேசா மியாவ் பயந்துதான் ஆகணும். இந்த பூனைக்குட்டி எடுத்து வெளில விட்டுருங்க. எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், கொஞ்சம் பயந்துட்டேன் சார் நானே, எப்படி இருக்கும்னு தெரியல, என்ன மாதிரி ரிசல்ட் வரும்னு தெரியல, என்ன அவுட்கம் வரும்னு தெரியல அப்படின்னு. ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, இதெல்லாம் இருந்தாலுமே மனதுல ஒரு படபடப்போம். அடங்கப்பா நீங்க பயப்பட மாட்டீங்களான்னு நீ கொஞ்சம் பயந்துருவீங்கன்னா பாத்துங்களேன். ஆமா சார், இவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்துருச்சு, நான் பதில் சொல்றதுன்னு தெரியல, என்ன கேட்கறதுன்னு தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு பே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பயந்துட்டேன் அப்படிங்கிறது தான் அப்படி சொன்ன. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை தூரமா அலைந்து வருமானம் ஈட்ட வேண்டிய தருணம். எவ்வளோ அலையிறீங்களோ, எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ மூச்சை போடுறீங்களோ, எவ்வளவுக்கு முக்கி முக்கி பேசுறீங்களோ, தொண்டை தண்ணி போற அளவுக்கு பேசுறீங்களோ, அந்த அளவுக்கு வருமானத்தை நிறைவா எடுக்க வேண்டிய ஒரு நிலை. அப்போ பா பட்ட பாடு யாவுமே பாடம் தானாடான அனுபவம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் உழைப்புக்கு ஏற்ப உங்களுக்காக இருக்கும். உழைத்து பாடுபட்டு அதில் வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் அனுபவம் கை கொடுக்க வேண்டிய தருணங்கள். அனுபவஸ்தர் அப்படிங்கிற பேர் உங்களுக்காக இருக்கும். அதே மாதிரி ஆஹ் மருந்து, மல்லிகை, மாத்திரை இதில் பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு நாளாக இருந்தாலும் ஒரு சின்ன பதட்டமும் ஒரு கவலையும் ஒரு பயமும் பயம் கலந்த சூழல் அப்படிங்கிறதும் உங்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். ஆஹ் கொஞ்சம் இந்த better for you, healthy for you, உடல் நலம் சார்ந்த பொருட்கள், வரலாறு மிக முக்கியம் மகர ராசி நேயர்களேன்னு சொல்லக்கூடிய நிகழ்வுகள், வரலாற்று சுவடுகள், வரலாற்று சின்னங்கள், இதெல்லாம் பத்தி பேச வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்த குறுக்கு வழிகள் வேணவே வேண்டாம் சார். வெற்றியோ தோல்வியோ நானே முடிவு பண்ணிக்கிறேன், நானே பொறுப்பாயிக்கிறேன், நானே இருந்துக்கிறேன்னு கருத்து சொல்ல வேண்டிய தருணம். இந்த கருத்து கந்தசாமி அப்படின்னா நம்மளை எல்லாரையும் கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. இந்த விமர்சனங்கள் விமர்சனங்கள் கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாதீங்க. பரவாயில்ல, யார் வேணா சொல்லட்டும், விவரம் தெரியாதவன்னு சொல்லட்டும், நல்லது கெட்டது தெரியாதவன்னு சொல்லட்டும், கேலி சித்திரங்கள் வரையட்டும், தப்பு கிடையாது. உங்களுக்கு நீங்க நல்லவனா இருந்துட்டா அதுவே இன்னைக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஒன்றும். யாராவது கிடைச்சிட்டாங்கன்னு தலையில தபையிலலாம் வாசிக்க வேணாம். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசுதல் கூடவே கூடாது. Neighbours envy, relatives envy, colleagues envy, உடன் இருப்பவர்களை பார்த்து கொஞ்சம் லேசா பொறாம வந்துட்டுதுன்னா கூட அது பெரிய நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுடும். கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பாடுபட்டு செய்ய வேண்டிய தருணங்கள். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படின்னு, கணக்கு தப்பாயிட்டுதே அப்படின்னு திருப்பி அழிச்சிட்டு ரிவர்ஸா போடுறது, ரீஒர்க் செய்யறது, அதே மாதிரி ரீவிசிட் அடிக்கிறது, ரீஅரேஞ்ச் பண்றது, ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம், வித்தை, வாகனம், சுமங்கல், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள். அப்போ ரேஞ்சான வண்டி, இந்த டேங்கை ஃபில் பண்றது, ஃபியூவல் நிரப்புறது, ஏடிஎம் சென்டர்ஸ்ல காத்திருக்கிறது, மாத கடைசியா இருந்தாலும் உங்களுக்கு பற்றாக்குறை அப்படிங்கிறது வராது. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புகழ், பெருமை, பாராட்டு இதெல்லாம் கடந்து வருவதற்கான இல்லை. ஒன்னே ஒண்ணு, அனம் அகம்பாவமோ ஆணவமோ வராம பார்த்துக்கிட்டாலே மீனராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி நீங்களே முடிவு பண்ணிக்க கூடாது, நீங்களே நினைச்சிக்க கூடாது. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நாலு பேர்த்திட்ட கேட்கணும். நல்லா தெரிஞ்சிட்டாலே நாலு பேர்த்திட்ட கேளுங்கிறான், அதிகமா தெரிஞ்சிட்டா அஞ்சு பேர்த்திட்ட கேளுங்கிறான். கொஞ்சம் கேட்டு அடுத்தவர்கள்ட்ட கேட்டு காரியம் நடத்துறது நன்மை தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும். நான் மானசீக குருவான் நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.